வணக்கம் நண்பர்களே, ஆஃபியா ஜமால் ஃபார்ம் தென்காசி. பொட்டுக்குட்டி சேல்ஸ் இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 20 குட்டி, 2.5 to 3.5 மாதம் குட்டி, 18 கடா 2 புருவை. யாருக்காவது வேணுன்னா சொல்லுங்கள், மொத்தமாக கொடுக்கலாம், சில்லறையாக கொடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா இறக்கடிக்கிற சைஸு. நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நாள் ஆச்சு. நம்ம கிருமி மருந்து எல்லாம் கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு நல்லா இற பழக்கி வச்சுருக்குறோம். இது உளுந்தம்பொட்டு, தூசி ப்ளஸ்ஸு வேப்ப இலை எல்லாமே சாப்பிடும். நல்லா மேயிற தரத்தில் இருக்குது. யாருக்காவது வேணால் மொத்தமாக கொடுக்கலாம், சில்லறையாக கொடுக்கலாம். நம்ம நல்லா இற பழக்கி வச்சுருக்கோம். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. எடுத்து வளர்க்குறதுக்கு குவாலிட்டி நல்லா இருக்குது, நல்ல குவாலிட்டி. எல்லாட்டும் எல்லாமே 2.5லேருந்து 3.5 மாதம் குட்டி, வளர்ப்புக்கு நல்ல தரமான குட்டி. யாருக்காவது வேணால் சொல்லுங்கள், நம்ம மொத்தமாக கொடுக்கலாம், சில்லறையாக கொடுக்கலாம். வேறு ஏதாவது நம்ம மற்ற சைஸில் வேணாலும் நம்ம எடுத்து கொடுக்குறோம். நம்ம வேலியாடும் சேல்ஸ் பண்ணுறோம். வேலியாடும் நம்மள்ட்ட கிடக்கு. வேலியாடு 8 to 9 மாதம் வரைக்கும் சைஸில் நம்மள்ட்ட கிடக்கு. பொட்டையும் கிடக்கு, கிடாவும் கிடக்கு. நம்ம பொட்டுக்குட்டியும் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பெரிய குட்டிகளும் சில்லறை குட்டி நம்ம என்ன யாருக்கு என்ன வேணுமோ மொத்தமாக எடுத்து கொடுத்துருக்கோம். யாருக்காவது வேணால் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த சந்திக்க வரேன். உங்கள் நண்பன் அப்துல் ரஹீம்.